நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி நம்ம இலக்கியா கிட்ட வசமாக கையங்காலமாக வந்து சிக்கிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த அஞ்சலி நம்ம இலக்கியாவுடைய காலில் கையில் விழுந்து என்னை மன்னிச்சிரு, பைரவி மேடத்துக்கிட்ட போட்டு கொடுக்காத அப்படின்னு மாதிரி சொல்லி கெஞ்சணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, இப்படி தான் இந்த அஞ்சலி நம்ம கௌதம் சருடைய ஆஃபீஸ்க்கு நம்ம கௌதம் சருடைய கேபினுக்கு போயிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம இலக்கியா கண்டிப்பாக இந்த அஞ்சலி ஏதோ ஒரு திருட்டுத்தனம் தான் வந்து பண்ண போகிறா அப்படின்னு நம்ம இலக்கியா புரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் அவசர அவசரமாக கிளம்பி அந்த ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டு இருக்காங்க, கௌதம் என்டர்பிரைசஸ் ஆஃபீஸுக்கு. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலிக்கு என்ன ஃபைல் ஏது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இந்த அஞ்சலியுடைய திறமை அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த அஞ்சலிக்கு எனக்கு எல்லா ஃபைலும் பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குது. உடனே அந்த எஸ்எஸ்கேவுக்கு கால் பண்ணி இப்படி தான் என்னால் எந்த ஃபைல் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியலப்பா அப்படின்னு மாதிரி சொல்ல இந்த எஸ்எஸ்கே பதினக்கு அந்த அஞ்சலிக்கு வீடியோ கால் பண்ணி அந்த ஃபைல் எல்லாத்தையுமே பதினக்க காட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலியும் பதினக்க அங்கே இருக்கிற எல்லா ஃபைலையும் பதினக்க ஒவ்வொன்றும் பதினக்க எடுத்து பார்க்குறாங்க. ஆனால் கடைசியில் எங்கேயுமே இல்லாத போது பதினக்க ஒரு கபோர்டு வந்து இருக்குது. அந்த கபோர்டில் பதினக்க நம்பர் லாக் போட்டால் தான் பதினாக்க ஓப்பன் ஆகும். அந்த நம்பர் லாக் பதினாக்க அங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது, நம்ம கௌதம் சாருக்கு நம்ம கார்த்திக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் இந்த அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக அந்த கபோர்ட் லாக்கில் தான் அந்த ஃபைல் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த எஸ்எஸ்கேவும் வந்து சொல்கிறாங்க. இப்போது அதை எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது தான் பதினாக்க இந்த எஸ்எஸ்கே ஒரு ஐடியா தராங்க. கண்டிப்பாக அந்த நம்பர் லாக்கில் பதினாக்க இந்த கௌதமுக்கு முக்கியமான ஏதோ ஒரு நம்பரை தான் வந்து போட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே சொல்லும்போது இந்த அஞ்சலி வந்து யோசிக்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி. நம்ம இலக்கியாவுடைய பர்த்டே டேட்டாவாக இருக்குமோ, இல்லை நம்ம கௌதம் சாருடைய பர்த்டே டேட்டாக இருக்குமோ, பர்த்டே வருஷமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி வந்து போட்டு பார்க்குறாங்க. எதுவுமே வந்து ஓப்பன் ஆகவே இல்லை. கடைசியில் பதினெட்டு நம்ம இலக்கியா பிறந்த வருஷம் தான் பதினெட்டு அதோடைய லாக்கை வந்து இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே நம்ம இலக்கியா சரியான நேரத்தில் போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சலியை போயிட்டு தடுத்து நிறுத்துறாங்க. அதே சமயத்தில் இந்த அஞ்சலி பதினெட்டு எங்கள் ஆஃபீஸ்க்கு நீ எதுக்கிட்டி வந்த அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவை பயங்கரமாக அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசுகிற மாதிரி வந்து பேசும்போது நம்ம இலக்கியா பனக்கம் நீ என்ன சதி பண்ணுற அப்படின்னு எனக்கு தெரியும், கௌதம் வந்து ஆல்ரெடி போட்டு வச்ச பிளான் எல்லாமே அந்த எஸ்எஸ்கே கிட்ட வந்து எடுத்து தர போகிறேன் அதான் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா பதினக்கு அந்த அஞ்சலியை பதினக்கு அடித்து அந்த ஆஃபீஸை விட்டு விரட்ட பார்க்குறாங்க. ஆனால் அந்த அஞ்சலி பதினக்கு இது என்னுடைய ஆஃபீஸ், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்கு இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்கல்ல, இப்போ எதுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பதினக்கு நம்ம இலக்கியா கிட்ட பதினக்கு பயங்கரமாக வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம இலக்கியா பதினக்கு ஓ அப்படியா, சரி நான் இந்த விஷயத்த நான் பைரவி கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு மாதிரி கால் பண்ணும்போது இந்த அஞ்சலி ஓடி வந்து நம்ம இலக்கியாவுடைய கால் விழுந்து தயவு செய்து பைரவி மேடத்துக்கிட்ட சொல்லிடாத அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா கிட்ட பதினக்க கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இந்த விஷயம் மட்டும் பைரவிக்கு தெரிஞ்சாலே கண்டிப்பாக இந்த அஞ்சலியை சும்மா விட மாட்டாங்க. நம்ம பைரவியை பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியை வந்து அடித்து விட்டு விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. ஏன்னா அந்த ஃபைல் எல்லாம் இந்த SSK கிட்ட போச்சுன்னா கண்டிப்பாக அந்த SSK தான் பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆகிடுவாங்க. நம்ம கௌதம் சார் கஷ்டப்பட்டு உருவாக்கின கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா டிவால் ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்தை எப்படியாச்சும் மூடி மறைக்கிற மாதிரி வந்து பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.